அத்தியாயம் 513 மரணத்தின் பேய் கடவுள் சமினாகா பாகம் 1. லாங் ஹாவோசன் முடிவு எடுத்துவிட்டான். உயிர் பிழைக்க டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை பயன்படுத்துவதை தவிர வேறு வழியில்லை. அதுவே அவனுக்கு ஒரே தப்பிக்கும் வாய்ப்பு. ஆனால் அந்த நேரம் இன்னும் வரவில்லை. சமினாகாவை சிறிது நேரம் தடுத்து நிறுத்த அவன் முழு பலத்தையும் பயன்படுத்த வேண்டும். குறைந்தபட்சம் தன் தோழர்கள் பத்திரமாக தப்பிக்க உதவ வேண்டும். கேப்டன் ஹான் யு சமினாகாவை பார்த்தான். ஆனால் அந்த மலைப்பு உணர்வு அவனுக்கு தெரியவில்லை. சமினாகாவின் இலக்கு லாங் ஹாவோசன் மட்டுமே, மற்றவர்களை அவன் கணக்கில் எடுக்கவே இல்லை. நீங்கள் போங்கள், நான் தப்பித்துவிடுவேன் என்று லாங் ஹாவோசென் ஹான் யுவை ஒரு பார்வை பார்த்து விரைவாகச் சொன்னான். சமினாகாவின் பலத்தை அறிந்தவனாக அவனுடைய ஒரே ஒரு தாக்குதல் ஹான் யு போன்ற ஒரு நைட்டை அழித்துவிடும் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். ஹான் யு பற்களை கடித்தான். லாங் ஹாவோசனை புரிந்தவனாக அவன் குறிப்பு சொல்வதை உடனே புரிந்து கொண்டான். தங்கினால் அவன் லாங் ஹாவோசனுக்கு சுமையாகவே இருப்பான். உடனே திரும்பி மற்ற மித்ரில் அடித்தள நைட்களுடன் டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டை நோக்கி வேகமாக ஓடினான். ஆனால் மற்ற மித்ரில் நைட்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவர்கள் கண்ணில் லாங் ஹாவோசென் ஒரு தெய்வீக ஆயுதத்துடன் கூடிய புனித நைட், பலவீனமானவர்கள் தப்பிக்க பின்னால் நிற்கும் வீரன். இதுவே நைட்களின் வழக்கம். இப்போது அவர்கள் செய்ய வேண்டியது லாங் ஹாவோசனுக்கு சுமையாகாமல் வேகமாக திரும்புவது மட்டுமே. அவர்கள் தப்பிப்பதை உணர்ந்த லாங் ஹாவோசென் மனதில் கொஞ்சம் நிம்மதி பிறந்தது. அவன் கண்களில் பெரிதாகி வரும் சமினாகாவின் உருவத்தை பார்த்தான். ஆழமாக மூச்சு வாங்கி கையில் இருந்த ஒளியின் மலரை வைத்துவிட்டு அவனுடைய இடது கையில் ஒரு ஆரஞ்சு ஒளி மெதுவாக மின்னத் தொடங்கியது. ஒளியின் மலர் போன்ற ஒரு புனித ஆயுதம் சமினாகாவுக்கு எதிராக எந்த பயனும் இல்லை என்பது லாங் ஹாவோசனுக்கு நன்றாக தெரியும். அது அவனுடைய முழு பலத்தையும் தாங்காது. எனவே அதை மறைத்தான். ஆனால் இந்த முறை அவன் தனது இரண்டு தெய்வீக வாள்களை எடுக்கவில்லை. அவை பராமரிப்பு நிலையில் இருந்ததால் அதை நிறுத்த முடியாது. மேலும் அந்த வாள்கள் போர்க்களத்தில் தோன்றினால் அவனுடைய அடையாளம் வெளிப்படும். அது நைட் கோவிலுக்கு அழிவை தரும். ஏனெனில் பேய் கடவுள் மன்னர் அவனை விடமாட்டார். லாங் ஹாவோசன் நன்கு யோசித்து சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையை பயன்படுத்தி சமினாகாவை தடுத்து தோழர்களுக்கு தப்பிக்க நேரம் கொடுக்க முடிவு செய்தான். அதே நேரம் டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டில் இருந்து அவனுடைய தாத்தா நிச்சயம் இந்த நிலைமையை கவனித்திருப்பார் என்ற நம்பிக்கையும் அவனுக்கு இருந்தது. மிகவும் தேவைப்படும் வரை அவன் டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு மாறமாட்டான். லாங் ஹாவோசென் இடது கையை உயர்த்தியதை பார்த்து சமினாகா தன் துரத்தல் வேகத்தை குறைத்தான். பகலில் அந்த கேடயத்தின் வலிமையை அவன் நேரில் பார்த்திருந்தான். சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை எப்படி ஒரு தெய்வீக ஆயுதமாக மாறியது என்பது அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பொருளுக்கு முன் முழு தன்னம்பிக்கை இருந்தாலும் அவன் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தான்.
சமினாகாவின் பின்னால் உள்ள காற்று உடனடியாக ஒரு பயங்கரமான பேய் மண்டையோடு வடிவம் பெற்று லாங் ஹாவோசனை ஒரு பெரிய சாம்பல் நிற காற்றோட்டத்தில் மூழ்கடித்தது. மரணத்தின் மிகுந்த அலைவுகளுக்கு மத்தியில் எண்ணற்ற பேய்கள் புலம்புவது போல உணரப்பட்டது. இதை விவரிக்க நிறைய நேரம் எடுத்தாலும் சமினாகா லாங் ஹாவோசனை துரத்தியதில் இருந்து சில வினாடிகளே கடந்திருந்தன. லாங் ஹாவோசன் இப்போது எந்தவித திசைமாற்ற எண்ணங்களும் இல்லாமல் இருந்தான். மற்றொரு எட்டாவது நிலை புனித நைட் இந்த மரணத்தின் பேய் கடவுளுக்கு முன் பயத்தில் தலையை இழந்திருப்பான், குறிப்பாக சமினாகா தனது முழு பலத்தையும் பயன்படுத்தும்போது. ஆனால் லாங் ஹாவோசன் அப்படி இல்லை. அவன் ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், கடவுளின் தேர்வு. ஒரு வருடத்திற்கும் மேலான தனிமை பயிற்சியில் அவன் திசைமாற்ற எண்ணங்களை அகற்றியிருந்தான். எனவே அவன் உடனடியாக வாளின் இதயத்தை வெளிப்படுத்தும் நிலைக்கு உயர்ந்தான். சமினாகாவின் பயங்கரமான மரணத்தின் புலம் அவனைச் சூழ்ந்திருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் லாங் ஹாவோசெனின் இடது கையில் இருந்து ஒரு ஆரஞ்சு ஒளி பிரகாசித்தது. அதிமிகு வாளின் உணர்வு அவனுடைய கேடயத்தில் இருந்து வெளிப்பட்டு ஒரு ஆரஞ்சு வட்டு ஒளியாக வெடித்து மரணத்தின் புலத்தில் லாங் ஹாவோசெனுக்கு மட்டும் ஒரு தனி மண்டலத்தை உருவாக்கியது. சமினாகாவின் கண்கள் திடீரென சுருங்கின. அவனுடைய பறக்கும் வேகம் மேலும் குறைந்தது. இதே வாளின் உணர்வை அவன் முன்பு உணர்ந்திருந்தான். மேலும் அந்த முந்தைய போரில் அந்த வாளின் உணர்வு பேய் கடவுள் மன்னரையே காயப்படுத்தியிருந்தது. சமினாகா பேய் கடவுள் மன்னரைப் போல நீண்ட காலம் வாழவில்லை, ஆனால் 300 வயதை தாண்டியிருந்தான். வாரியர் கோவிலின் தலைவர் தெய்வீக வாள் வீரர் ஏ வுஷாங் பேய் கடவுள் மன்னரை சவால் செய்த காட்சியை அவன் நேரில் பார்த்திருந்தான். அந்த போர் விரைவாக முடிந்தது. ஏ வுஷாங்கின் பலம் பேய் கடவுள் மன்னருடன் எப்படி ஒப்பிட முடியும்? ஆனால் அவன் தனது வலிமையான வாளின் உணர்வை பயன்படுத்தி இறப்பதற்கு முன் பேய் கடவுள் மன்னரை காயப்படுத்தியிருந்தான். இப்போது இந்த தங்க அடித்தள கவச நைட்டின் மீது ஏ வுஷாங்கின் வாளின் உணர்வு மீண்டும் தோன்றியது போல் இருந்தது. முன்பு இருந்ததை விட இந்த வாளின் உணர்வு வலிமையில் குறைவாக இருந்தாலும் அதன் தீவிரம் இன்னும் அதிகமாக இருந்தது. ஏ வுஷாங்கின் வாளின் உணர்வு ஒப்பற்ற கூர்மையால் நிரம்பியிருந்தது. ஆனால் இந்த தங்க அடித்தள கவச நைட்டின் வாளின் உணர்வு கூர்மைக்கு மேல் ஒரு ஊடுருவும் மற்றும் மிகப்பெரிய உணர்வை அளித்தது. அந்த வாளின் உணர்வு வேறுபட்டது, ஆனால் அதன் வலிமை பெரிய அளவில் குறைவாக இல்லை. மேலும் ஏ வுஷாங் ஒரு தெய்வீக வாளை பயன்படுத்தியிருந்தான், அது ஒரு தெய்வீக ஆயுதமாகவும் இருந்தது. ஆனால் இந்த நைட்டின் ஆயுதம் மிகவும் விசித்திரமாக இருந்தது, ஏனெனில் அது ஒரு கேடயமாகத் தோன்றி வாளின் உணர்வை வெளிப்படுத்தி ஒரு தெய்வீக ஆயுதத்தின் வலிமையை வெளியிட்டது.
சமினாகா 300 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்திருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை முதல் முறையாக பார்த்தான். எனவே அவன் எச்சரிக்கையாக செயல்படாமல் இருக்க முடியவில்லை. சமினாகாவின் பார்வையில் ஒரு தங்க அடித்தள கவசமும் ஒரு தெய்வீக ஆயுதமும் இருப்பதால் லாங் ஹாவோசென் நிச்சயமாக ஒரு புனித நைட் 9வது நிலையின் வீரனாக இருக்க வேண்டும். அவன் ஒரு தெய்வீக நைட் இல்லை என்றாலும் ஒரு தெய்வீக ஆயுதத்தை பயன்படுத்தி அவனுடைய வலிமை லாங் டியான்யிங்குடன் ஒப்பிடத்தக்கது. எனவே லாங் ஹாவோசெனின் பலத்தை பற்றிய அவனுடைய மதிப்பீடு ஒரு புதிய உயரத்தை எட்டியது. மேலும் அவனுடைய மரணத்தின் புலத்தின் ஒரு பகுதியை அந்த வலிமையான வாளின் உணர்வு மீறுவதை பார்த்து அவனுடைய முடிவு மேலும் உறுதியானது. லாங் ஹாவோசென் வேறு எதையும் யோசிக்கவில்லை. அவனுடைய வாளே அவனுடைய எல்லாமாக இருந்தது. உண்மையில் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஒரு வாள் இல்லை, ஆனால் இது லாங் ஹாவோசெனின் வாளின் உணர்வை பரப்புவதை பாதிக்கவில்லை. கையில் எதுவுமில்லாமல் கூட அவனுடைய இதயம் ஒரு வாளை உருவாக்கியது. ஒரு வருடத்துக்கு முன்பு அவனுடைய ஆன்மீக ஆற்றல் வாளின் உணர்வாக உருவாகியிருந்தால் அது ஒரு மங்கலான வடிவத்தை மட்டுமே கொண்டிருக்கும், புலப்படாத ஒரு வாளின் வடிவம். ஆனால் இந்த ஒரு வருடத்திற்கு பிறகு அவனுடைய வாளின் உணர்வு முழுவதும் திரவ வடிவத்தை எடுத்தது, மேலும் அதை அவன் முழுமையாக கட்டுப்படுத்தினான். வாளின் உணர்வை மட்டும் அடிப்படையாக கொண்டு இப்போதைய லாங் ஹாவோசென் உண்மையில் ஏ வுஷாங்குடன் ஒப்பிடத்தக்கவனாக இருந்தான். அவனுக்கு பயிற்சியும் ஆழமான புரிதலும் மட்டுமே குறைவாக இருந்தன. எல்லாவற்றையும் பார்க்கும்போது அவன் இன்னும் மிகவும் இளமையாக இருந்தான். ஏ வுஷாங்குடன் ஒப்பிடும்போது அவனை பிரிக்கும் இடைவெளி மிகவும் பெரியதாக இருந்தது. இந்த வாளின் உணர்வு தனித்துவமானது மற்றும் ஆதிக்கம் செலுத்துவது எல்லாவற்றையும் பார்க்கும்போது மரணத்தின் பேய் கடவுளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்குவது எவனாலும் முடியாத ஒரு செயல். சமினாகா இப்போது நகர்ந்தான். லாங் ஹாவோசெனின் வாளின் உணர்வுக்கு பயப்படுவது அவனுடைய கையில் உள்ள தெய்வீக ஆயுதத்தை விட்டுக் கொடுப்பதற்கு ஒப்பாகும். ஆனால் மாறாக சமினாகா இப்போது உறுதியாக இருந்தான். எப்படியாவது லாங் ஹாவோசெனை கொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட வாளின் உணர்வை கொண்ட ஒரு புனித நைட்டை கொல்வது ஒரு பெரிய பங்களிப்பாக இருக்கும். தங்க அடித்தள கவசத்தை நைட் கோவிலின் சிறப்பு முறைகள் காரணமாக வைத்திருக்க முடியாது என்றாலும் ஒரு புனித நைட்டின் ஆன்மீக மையமும் ஒரு நல்ல விஷயம். 9 ஆன்மீக குழிகள் உருவாக்கப்பட்ட பிறகு ஒரு ஆன்மீக மாத்திரை, ஆன்மீக மையம் என்றும் அழைக்கப்படுகிறது, உருவாக்கப்படும். எந்த மனித வீரனும் தனது ஆன்மீக குழிகளை பயிற்சியின் மூலம் அதிகரிக்க முடியும், ஆனால் ஒரே ஒரு ஆன்மீக மையத்தை மட்டுமே கொண்டிருப்பான், அது அவனுடைய முதல் ஆன்மீக குழியில் இருக்கும். ஆன்மீக மாத்திரைகள் பேய்களால் விடப்பட்ட மந்திர படிகங்களை விட மிகவும் பயனுள்ளவை. எல்லாவற்றையும் பார்க்கும்போது இவை 9வது நிலையின் வீரர்களால் மட்டுமே கொண்டிருக்கப்பட்டவை. பேய்களுக்கு ஆன்மீக மாத்திரையின் உறுப்பு பண்புகளை அகட்டி அதை தூய ஆன்மீக ஆற்றலுடன் செயல்படுத்தும் வழிகள் இருந்தன. மேலும் ஒரு ஆன்மீக மாத்திரை போர்க்களத்தில் ஒரு உயிராக செயல்பட முடியும், சமினாகா போன்ற ஒரு வீரனுக்கு கூட.
ஒரு ஆன்மீக மாத்திரை உடனடியாக பயனரின் முழு ஆன்மீக ஆற்றலை நிரப்ப முடியும். இதற்கு நேரம் எடுக்காது, பக்க விளைவுகளை உருவாக்காது. இதனால் ஒரு ஆன்மீக மாத்திரை ஒரு ஆல்கெமிஸ்டுக்கு உயர்ந்த தர மருந்து தயாரிக்க மிகச் சிறந்த மூலப்பொருளாக இருக்கிறது. ஒன்பதாவது நிலையின் வீரன் ஆன்மீக மாத்திரையை விட்டுச்செல்வது வலிமையானவராக இருந்தால் அதன் விளைவுகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரு ஆன்மீக மாத்திரையை பயன்படுத்துவது மனிதர்களுக்கு முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஒரு ஒன்பதாவது நிலை வீரன் இறந்தால் அது உடனடியாக ஒரு சிறப்பு கல்லறையில் புதைக்கப்படும், கூட்டணியின் உயர்ந்த தலைவர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு இடத்தில். நிச்சயமாக இது கோவில் கூட்டணியின் உயர்ந்த ரகசியங்களில் ஒன்றாகும். லாங் ஹாவோசென் இதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினாலும் அவன் நைட் கோவிலின் தலைவராகும் நாள் வரை காத்திருக்க வேண்டும். ஒரு பெரிய சாம்பல் கை வானத்தை ஊடுருவி உடனடியாக 10 மீட்டர் அளவுக்கு பெரிதாகி லாங் ஹாவோசனை நேரடியாக பிடிக்க முயன்றது. அது முதலில் தோன்றியபோது அந்த கை சாம்பல் காற்றோட்டத்தால் ஆனது, ஆனால் அது அருகில் வந்தபோது அது முற்றிலும் திடமாக மாறியது. லாங் ஹாவோசன் பயப்படவில்லை. தெளிவான கண்களுடன் முன்னோக்கி பார்த்து அவன் தனது இடது கையை உயரே தூக்கி பின்னர் மெதுவாக இறக்கினான். ஆரஞ்சு ஒளி திடீரென தீவிரமடைந்தது. 10 மீட்டருக்கு மேல் உள்ள ஆரஞ்சு வட்டு மெதுவாக இறங்கியது. பின்னர் அதில் இருந்த மிகவும் கூர்மையான வாளின் உணர்வு ஒரு கணத்தில் மறைந்து முழு பகுதியும் ஆரஞ்சு நிறத்தில் மூழ்கியது. ஸ்டார் கிங்கில் இருந்து லாங் ஹாவோசெனின் முழு உடலுக்கும் பரவிய தங்க ஒளிவட்டம் தவிர. பாம்! பிரகாசமான வட்டும் பெரிய கையும் மோதின. சமினாகாவின் வலது கை ஒரு பிடிப்பு இயக்கம் செய்தது. உடனடியாக ஒரு பயங்கரமான இருள் மற்றும் மரணத்தின் அலைவு வெளிப்பட்டு லாங் ஹாவோசனை சூழ்ந்து வெடித்தது. ஆன்மீக ஆற்றலின் பயங்கரமான அலைவுகள் டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டில் இருந்து கூட தெளிவாக உணரப்பட்டன. மரணத்தின் பேய் கடவுளின் முழு கவனத்தையும் பெற்று அவன் சமினாகாவின் உண்மையான வலிமையை காட்டினான். என்ன ஒரு வலிமையான தாக்குதல்கள்!